சோறு கறியெல்லாம் நல்லா வப்பாளா மருமகா?
என்னத்த என்னமோ வைக்கிறா, குழம்புங்கிற பேர்ல எனத்தையும் மசாலா தண்ணி கலக்கி வைக்க, வேற வழி இல்லைல்ல நம்மளுக்கு.
நீங்க சொல்லி கொடுக்க வேண்டியதானக்கா?
ஆமா, நம்ம அடுப்பலையில போய் கொஞ்சம் சொல்லி கொடுத்தான்னு வச்சுக்கேன், அப்ப நீங்களே சமைங்கன்னு பார்த்தா கையில தந்துட்டு போயிருவா. அவ எப்படி ஆளு தெரியுமானே?
அப்படியாக்கா? பார்க்க ஒன்றும் அப்படி தெரியலையே அந்த பிள்ளைய பார்த்தா.
அவ இப்ப என்ன பூ பறிக்கிறான்னு நினைக்கியோ? பூ பறிக்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிட்டே தான் இருப்பா.
அப்படியாக்கா?
ஆமா, அப்புறம் நீ போனதுக்கப்புறம் என்கிட்ட சண்டைக்கு ஏறிடுவா. அதனால சும்மா இரு, வேற ஏதாவது கதையை பேசு.
சாயங்காலம் காப்பியெல்லாம் குடிச்சாச்சா?
அது எங்க நம்மளுக்கு கிடைக்குது? ஒரு வாய் காப்பி கேட்டேன்னு வச்சுக்கேன், உடனே கடைக்கு கூட்டிட்டு போய் வாங்கி தரா. ஒரு காப்பி கூட போட்டு தர மாட்டா.
ஐயே அப்படியா? நான் உங்க வீட்டுக்கு காப்பிலாம் குடிக்கலான்னு வந்தேன்.
நல்லா வந்தப்போ.
உங்க மருமகளை ஒரு வாய் காப்பி தண்ணி போட சொல்லுங்க.
ஏன் நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையோ?
என்ன மருமக ஒரு காப்பி கூடயே போட்டு தர மாட்டா?
அதெல்லாம் தருவா, அவ போடுற நேரத்துக்கு தான் தருவா. இடையில கேட்டானே ஆசி போடுவா.
இருங்க நான் கேட்டு பார்க்க என்ன சொல்றான்னு.
எனக்கு என்ன கேளு, அப்புறம் நல்லா வாங்கிக்கிட்டு.
ஜோதி, ஏ ஜோதி.
என்ன பாட்டியோ?
எல்லாம் என்ன உனக்கு நான் என்ன பாட்டியா?
அப்ப வேணா கிளவின்னு கூப்பிடட்டா? இதுக்கு என்ன கிளவின்னு சொன்னோன்னா வாய் இந்த பக்கம் போகுது. சொல்லுங்க பாட்டி, கூப்பிட்டு சத்தக்கட்டாம இருக்கீங்களே என்ன?
இவ்வளவு நேரம் ஆயிட்டுல உன் மாமியாளுக்கு ஒரு காப்பி தண்ணி போட்டு கொடுத்தா என்ன?
அது எங்க வீட்டுல நாங்க எப்பவும் காப்பி குடிப்போம், உங்களுக்கு என்ன? அவி என்ன கேட்டாவளா உங்ககிட்ட இப்போ? எத்தே என்ன கேட்டீங்களா?
இல்லம்மா தாயே, நானும் கேட்கல.
பின்ன ஏன் இவிய கேட்காவ?
இல்ல, அவ காப்பி தண்ணி குடிக்க வந்தா அதான் கேட்டா.
அவிகளுக்கு காப்பி தண்ணி வேணும்னா அவி வீட்டுல போய் குடிக்க சொல்லுங்க. ஏன் அவி வீட்டுல மருமகளாம் இல்லையா?
சரி, இங்க வந்து கேட்ட மாதிரி என் பத்தியை செருப்பால் அடிக்கணும்.
அடிச்சுக்கோங்க அடிச்சுக்கோங்க.
ஏ பங்கஜம், நான் போயிட்டு வரேன். இதுக்கு என் மருமகளே பரவாயில்ல.
ஆமா, உங்க மருமக காப்பி கொடுக்கலாம் தான் இங்க வந்து கேட்கிய. இதுல உங்க மருமக பரவாயில்லையாப்போம். வந்துட்டாங்க அடுத்த வீட்டுல என்ன நடக்குன்னு பாக்குறதுக்கு.
சை.
என்ன உங்களுக்கு காப்பி குடிக்கணும்னு ஆசையா இருக்கா?
இல்லம்மா தாயே, நீ எப்ப போடுறியா அப்பயே தா.
சரி சரி, இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு வரேன். பறிச்சு முடிச்சோன்னா ரெண்டு பேரும் போட்டு குடிப்போம். அடுத்த ஆளெல்லாம் ஆள் சக்காதியை காப்பி குடிக்கிறதுக்கு.
ஏட்டி நான் எங்கெல்லாம் சத்தேன், அவள தானே வந்தா.
வந்தாலும் அந்த இருந்தாலும் பேசிட்டு போக சொல்லுங்க.
சரிம்மா, நீங்க நீட்டாம போங்க.
நாங்க நீட்டாம இருக்கோம், நீங்க முதல்ல நீட்டாம இருங்க.
மைனி.
ஐயோ, இவ எங்க வந்தா? ஒரே நாள்ல சுருட்டி அள்ளிட்டு போயிருவாள் எல்லாத்தையும். ஒன்னத்தையும் பதுக்கி கூட வைக்கலையே, சொல்லாம குழம்பு வந்துருக்கா.
மைனியோ? எம்மா எம்மா, அவ எவ்வளவு நாள் கழிச்சு வரா? ஏ வா.
போன வாரம் தான் போனோம், அதுக்குள்ளேயும் எவ்வளோ நாள் கழிச்சு வரேன்னு சொல்லுது ஒரு கேள்வி. ஏ கனி வா, என்ன சொல்லாம குழம்பு வந்துருக்க?
எத்தே.
ஐயோ, இந்த குட்டி சத்தாலாம் வந்திருக்கா. ஐயே, நம்ம பிள்ளையே இருக்க கூடாதே.
எத்தே என்ன பார்த்துட்டே நிக்கிறியே? நான் தான்.
தெரியுது, உனி தெரியாம இருக்குமா? ஸ்கூலுக்குலாம் போகலையா, இங்க வந்திருக்கா?
எத்தே, கிறிஸ்மஸ் நியூ இயர் எங்களுக்கு லீவு தானே 10 நாள்.
10 நாள் லீவுனா உங்க அப்பாவை எங்கேயாவது கூட்டு போக சொல்ல வேண்டியதானே, இங்கே வந்திருக்கா?
எங்க அப்பா தான் சொன்னாவே ஆச்சி வீட்டுக்கு போயிட்டு வாங்க, அங்க நிறைய பண்டெல்லாம் இருக்கு, போய் தின்னுங்கன்னு.
ஏன் உங்க அப்பா எதுவும் பண்டை வாங்கி போட மாட்டாரா உங்க வீட்டுல?
தருவாங்க தே. ஆனா எங்க அப்பா சொன்னாவே மாமா வீட்டுல நிறைய காசு இருக்கு, அங்க போய் வாங்கி சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க.
அட நார பையன், சின்ன பிள்ளைகிட்ட என்ன சொல்லி வச்சிருக்கான் பாரு.
ஏட்டி எப்ப பார்த்தாலும் சனிக்கிழமை வரா, ஞாயிற்றுக்கிழமை ஓடி போயிடுறா, ஒரு நாள் கூட முழுசா இருக்க மாட்டேன். எம்மா இந்த வாட்டி 10 நாள் லீவு தாம்மா, 10 நாள் இங்கே தான் இருப்பேன்.
10 நாள் இங்க இருப்பாளா? ஐயோ கடவுளே.
ரசத்தி தாட்டி 10 நாள் இருப்பியம்மா? மருமவளெல்லாம் கூட்டிட்டு வரலையம்மா? இல்லம்மா, அவங்களுக்கு வேலை இருக்குல்ல, அதனால எங்களை விட்டுட்டு போயிட்டாவே. அவங்க நாளைக்கு வருவாங்க. ஆட்டுமா வாங்க, வீட்டுக்கு வாங்க. மைனியோ ஏன் இப்படி நிக்கிறியே? நாங்க வந்தது உங்களுக்கு சந்தோஷமா?
ஆ சந்தோஷம் சந்தோஷம், போங்க உள்ள.
ஏன் மைனி ஒரு மாதிரி நிக்கிறியா? அண்ணனுங்க?
உங்க அண்ணனா அவிய வேலைக்கு போயிருக்காவோ.
எத்தே அப்ப மாமாட்ட நிறைய திங்கிறதுக்கு பண்டம் வாங்கிட்டு வர சொல்லுங்க தே.
மாமாட்ட தானே சொல்லிடுறேன் தம்பி, சொல்லிடுறேன்.
ஏட்டி வீட்டுக்குள்ள வா. சரிம்மா. எத்தே டிங்கு எங்க?
அவ தெருவில் போய் விளையாட போனா போய் பார்ப்போம்.
ஆ சரிங்க தே.
இதுக்கு இனிமே என்னென்ன அட்டுழியம் பண்ண போதுன்னு தெரியலையே. ஏல என்ன போயிட்டு திரும்பி வரா?
பாட்டி பண்டதாரம் சொன்னாவே, அதான் உள்ள போறேன்.
அச்சச்சோ பயமா இருக்க, இந்த ரோஸ் செடி கூட விட்டு வைக்க மாட்டால, புடுங்கிட்டு போயிருவாளே கடவுளே. போன வாரம் வாங்கினதையும் புடுங்கிட்டு போயிட்டா, இதையும் புடுங்கிட்டு போயிருவாளோ.
ஏன் மொய் வந்ததும் வராதமா இப்படி அழுதுகிட்டே இருக்கா? வீட்டில் மருமகன் கிட்ட இருந்து சண்டை போட்டியா?
இல்லைம்மா.
அப்ப ஏம்மா வந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்கா?
வீட்டில் இந்த பையனுக்கு திங்கிறதுக்கு கூட எதுவுமே வாங்கியே போட மாட்டேக்காருமா. இந்த பையன் ஏதாட்டும் கேட்டாலும் உங்கள் பாட்டி வீட்டில் போய் தின்னுட்டு வா அப்படிங்காங்கம்மா.
ஏன் டீ வீட்டில் மாமியார்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
அதுக்கு என்னம்மா, அது அது பாட்டுக்கு இருக்குது. ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்க கூட மாட்டேக்குமா. ஸ்கூல் தான் லீவ் விட்டாச்சுல, 10 நாள் லீவு தானே, போய் உங்கள் அம்மா வீட்டில் போய் இருந்து நல்லா தின்னுட்டு வாங்கன்னு சொல்லி அமுச்சு விட்ருக்காருமா.
வெளியே ஆண்டி மருமகன் கொண்டு விட்டாங்கன்னு சொன்னேன்.
அது மைனிலாம் இருந்தாவல்ல, மைனி சும்மாவே ஏதாட்டும் சொல்லுவாங்க. பின்ன நான் சண்டை போட்டு தான் வந்திருக்கேன் அப்படி இப்படின்னா ஏதாட்டும் நினைப்பாங்களாமா தான்.
சரி வீடு வீடு, அதுக்கு எதுக்கு அழுதுட்டு இருக்க? 10 நாள் இங்கே நல்லா இருந்து தின்னு எடுத்துட்டு போ. பாட்டி பண்டம் தரேன் சொன்னேன். அங்கே உள்ள அடுப்பாங்கரையில இருக்கு, போய் எடுத்துக்க போ. ஆ சரி பாட்டி. சரி சரி வீடு, குடும்பம்னா அப்படிதான் இருக்கும், அழுவாத. வசதியான வீட்டு பையன் சொல்லி கட்டி கொடுத்தேன், இப்படி பண்றானே, ஒரு கஞ்ச பையனா இருப்பானோ?
ஆமாம்மா, அவர் அம்மா அப்பாக்கெல்லாம் நல்லா தான் செய்கிறாரு, எங்களுக்கு செய்யணும்னா தான் அவருக்கு வலிக்குது.
சரி விடு விடு. கழுத்துல நல்லா அழகான செயின் போட்டு கேட்டியா? அது
இந்த செய்யணாமா அவி இப்போ தான் வாங்கி போட்ட, 10 நாள் ஆகுது. ஏம்மா ஒரு மாதிரி அதிர்ச்சியான மாதிரி பார்க்க?
ஏட்டி இப்போ தான் அவர் அது வாங்கி தர மாட்டாரு இது வாங்கி தர மாட்டாருன்னு குறை மேல குறை சொன்னேன். இவ்வளோ பெரிய செயின் வாங்கி கொடுக்கல, சும்மா வாங்கி கொடுக்காரு.
ஏம்மா அது அது செயினெல்லாம் வாங்கி தருவாம்மா, வீட்டில் சாப்பிட்றதுக்கு தான் இது வாங்கி தர மாட்டாவ.
நல்லா போய் சொல்லிட்டு தெரிஞ்சுன்னு வச்சுக்கே, சவுட்டு கட்டி இழுத்துருவேன். இங்கே வந்தியா 10 நாள் இருந்தியா ஜாலியாக சந்தோஷமா இருந்துட்டு போ. இங்கே உள்ளதெல்லாம் சுருட்டிட்டு போறதுக்காண்டி போய் சொல்லி நடிச்சிட்டு இருக்கியா?
ஐயோ அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்களோ. ஏம்மா அப்படிலாம் இல்லைம்மா, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை.
நானே கொஞ்ச நேரத்தில் அவரை தப்பா நினைச்சிட்டேன். அதான் நல்ல மனுஷனாச்சே. ஓ மைனிகாரி சொல்றது உண்மையா தான் இருக்கு. நீ நடிச்சு நடிச்சு இங்கே உள்ளதெல்லாம் எடுத்துட்டு எடுத்துட்டு போற அப்படிதானே? <laughs> ஏம்மா நீ நம்பிட்டியா? நான் சும்மா வந்துட்டு விளாண்டு பார்த்தேன். நான் அழுதா நீ என்ன ரியாக்ஷன் கொடுக்கேன்னு. சரிம்மா, சும்மா தான் சும்மா நடிச்சேன். அது என்ன எவ்வளோ தங்கமா தாங்கி வச்சிருக்காவ. ஏட்டி நீ இந்த வீட்டில் என்னது வேணாலும் உரிமையா கேளு, நானே உனக்கு தருவேன். அதுக்காண்டி இப்படி அழுது சீன் போட்டு நடிச்சு இதெல்லாம் தேவையா உனக்கு? ஏம்மா நான் உன்ட்ட சும்மா விளையாடுனேன். விளையாடுனியே என்ன பண்ணியோ? என்னது வேணுமோ உரிமையா கேளு, எடுத்துட்டு போ. அதுக்காண்டி நீ இப்படிலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, சரியா? சரிம்மா சரிம்மா. இன்னைக்கு என்ன சாப்பாடு போங்கண்ணே? உன் மைனிகாரி இன்னைக்கு வெறும் புளி தண்ணியும் துவையலும் தானே வச்சிருக்கா. எனது புளி தண்ணியா? ஏம்மா ஒரு மீன் சிக்கனும் எடுத்து வச்சானம்மா. ஏட்டி நீ என்ன சொல்லிட்டா வந்தா? சொல்லிட்டு வந்தா நான் எடுக்க சொல்லியிருப்பேன் அண்ணனை காலையிலேயே. நீ சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கா. நைட்டுக்கு ஏதாவது பிரியாணி பரோட்டா கிரட்டா வாங்கி தர சொல்றேன். ஆ சரிம்மா சரி சரி. நான் இப்போ வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தேன். ஆனால் இப்போ வேண்டாம், நைட்டுக்கே சாப்பிட்டுக்கிறேன்.
என்ன பழம் பேசி முடிச்சாச்சா?
யார மைனிய பழம்னு கூப்பிட்டிய? ஒருவேளை அம்மா வயசாயிட்டுன்னு பழம்னு கூப்பிடுறீரோ?
உங்க அம்மையை ஏன் கூப்பிட போறேன்? உனக்கு தானே பேர் அப்படி வச்சிருக்காவே, காய் கனி பழம்னு, அதான் பழம்னு கூப்பிட்டேன்.
மைனியா உங்களுக்கு ஒரே கிண்டல் தான் போங்க.
என்ன சாப்பிட்டுட்டு தான் வந்தியா இல்லை ஏதாச்சும் சாப்பாடு கீப்பாடு வைக்கணுமா?
வேண்டாம் மைனி, நான் சாப்பிட்டு தான் வந்தேன். உங்க வீட்டில் ஒரு புளி தண்ணியும் துவையலும் தானம்ல, அது எனக்கு வேண்டாம்.
அதுக்குள்ளேயும் கேட்டு தெரிஞ்சு வாங்கியிருப்பியா, நீ எப்படிப்பட்ட ஆளு?
வாங்க மைனி.
சரி சரி, போன வாரம் 2-3 ரோஜா செடியை பிடுங்கிட்டு போனியா, வளருதா?
ஒன்று தான் மைனியை வளருது, மிச்சம் ரெண்டு காஞ்சு போயிட்டு.
அதானே காசு கொடுத்து வாங்கி வைக்கணும், ஓசியில் பிடுங்கிட்டு போனால் அப்படிதான் காஞ்சு போவோம்.
வாங்க மைனி, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஒரே கிண்டல் தான்.
ஆமாம் ஆமாம், கிண்டல் பண்ண வேண்டியதானே. பின்ன உங்கள் மாமியார்லாம் எப்படி இருக்காவே?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காவ மைனி. நான் செத்த நேரம் போய் படுக்கட்டா?
படுக்க போறியா? வா, நிறைய துணி கிடக்க, 2 பேரும் சேர்ந்து துவைப்போம்.
ஆ கண்ணை முழிச்சு உங்கள்கிட்ட பேசவே முடியல மைனி, ஒரே தலைவலியா இருக்கு.
அட கிறுக்கு பயமாவா, இவ்வளோ நேரம் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தா திடீர்னு தலை குத்துதாம்ல. துணி துவைக்க கூட்டதுக்கே தலை குத்துதுங்க. இப்போ வேற ஏதாட்டும் வேலைன்னா மயங்கியே விழுந்திருப்பாளோ. இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தா திடீர்னு என்ன தலை வலிக்குது?
அது அங்கேருந்து காரில் வந்த மத்தியில் அது தலை ஒரு மாதிரி சுத்துற மாதிரி இருக்கு.
எப்படி இந்த ஒரு 2 கிலோமீட்டர் வர்றதுக்கு உங்களுக்கு தலை சுத்துது போல.
ஆமாம் மைனியா, நான் எங்கள் அம்மா மடியில் செத்த நேரம் தலை வச்சு படுத்துக்கிறேன். நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்னை கூப்பிடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா தூங்குமா, தலைவலிக்கல. கொஞ்ச நேரம் தூங்கி இருந்து சரியா போயிடும்.
கிழவி நம்மளுக்கு என்னைக்காவது தலை வலிக்குன்னு சொன்னா ஒரு நாளாவது படுமா அப்படின்னு சொல்லியிருக்கா. வேலையை முடிச்சுட்டு தான் படுக்க சொல்லுவோம் கேள்வி.
இரு, 10 நாள் இங்கேயே இருக்க, வேலையில போட்டு கொள்ளுறேன். உங்க அம்மா என்னை இப்படி தானே போட்டு கொள்ளுறா. இரு, உனக்கு இருக்கு.
தலையம்மா வலிக்குது. ஆமாம்மா, ரொம்ப தலை சுத்திட்டு ஒரு மாதிரி கிறக்கமா வருது, மயக்க மயக்கமா வருதுமா. ஏட்டியோ மைனிகாரி போயிட்டா. மைனி போயிட்டாவளவா? நான் மைனி நிக்காவளா தலை வலிக்கு தானே, தலைலாம் வலிக்கலமா. இப்போ நான் மட்டும் தலை வலிக்கலன்னு நினைச்சுக்கே மைனி என்ன துணி தூக்கி கூட்டு போயிருவாங்க. ஏ கள்ளி, சரியா நடத்தாண்டே நீனு. நீனு இப்படி தானே நடிப்பா, மைனிட்டு இருந்து வேலை செய்து கறி வச்சு அதே மாதிரி ஓட்டுறது நானும் கத்துக்கிட்டேன். நீ பழச்சிக்கிடுவோமா? பழச்சிக்கிடுவேன்.
எடி கொஞ்சம் தண்ணி கோரிட்டு வாங்கட்டி. ஏ சின்னவளே, ஏ சின்னவளே, கொஞ்சம் தண்ணி கோரிட்டு வாமா.
ஆ சரிங்க தா.
ஏடி நில்லு.
என்னக்கா?
ஏட்டி அது என்ன மூத்த மருமக நான் இங்கே நிற்க, நீங்க ஏன்ட்ட தண்ணி கேட்காம எப்படி அவட்ட போய் தண்ணி கேட்கலாம்? ஐயே இது என்னடி அம்மா வம்பா போச்சு, அவ கண்ணில் படுற மாதிரி நின்னா அதனால தண்ணி கேட்டேன், இதுல என்ன குத்தம் இருக்கு?
பின்ன நான் மட்டும் 72 மைல் தள்ளி போய் நிற்க, இதுல தானே நின்றுட்டு இருக்கேன்.
எவ்வளோ நீ எனக்கு பின்னாடி நின்ன, அவ கண்ணில் படுற மாதிரி நின்றுருக்கால, அதனால அவட்ட கேட்டேன், இதுல இப்போ என்ன தப்பு இருக்கு?
ஆமா, இப்போ நீங்க இருமிட்டு கிடப்பிய, அவ தண்ணி வந்து கொடுத்து நல்ல பேர் வாங்கிடுவா. பின்ன இனி என்ன சொல்வாங்க, இவ மூத்த மருமக இருக்கால, ஒரு தண்ணி கூட கொடுக்கல இந்த மாமியா இருக்கா அப்படின்னு சொல்வாங்க. இது எனக்கு தேவையான அந்த பேரு.
இது என்னடி அம்மா வம்பா இருக்கு, புதுசு புதுசா சொல்றாளுங்களாம்மா, எங்க தான் உட்காந்து யோசிப்பியலோ?
சரிக்கா, வேணா நீங்களே கொண்டு தண்ணி கொடுங்க, இருமிட்டு இருக்காவல்ல. அது எப்படி நீ சொல்லி நான் கொடுக்கணுமோ? போ, நீனே போய் கோரிட்டு வா. என்ன நீங்க அப்படின்னா இப்படிங்கிறீங்க, இப்படின்னா அப்படிங்கிறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன உனக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தியாகுது, என்கிட்ட ஏத்து பேசிட்டு இருக்க? உள்ளதை சொன்னா ஏத்து பேசுறேன்னு அர்த்தமோ? ஆமா, ஏத்து தான் பேசிட்டு இருக்கேன். நீ தண்ணியை கொடுத்துட்டு நீ நல்ல பேர் வாங்கிட்டு போயிருவேன், நான் மட்டும் கெட்ட பேர் வாங்கி சமந்துட்டு அலையணுமோ? நல்லா அலைங்க சமந்துக்கிட்டு, உங்களை யாரும் அலைய வேண்டாம் சொன்னா. ஏட்டி, நான் இந்த வீட்டுக்கு முத வந்தவன், நீ எனக்கு மரியாதை கொடுத்துதான் ஆகணும். நீ ரெண்டாவது வந்தவன், அதுக்கு ஏத்தாப்புல நடந்துக்கோ. என்ன முத வந்தா ரெண்டாவது வந்தானே, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை தான் எனக்கு இருக்கு. உங்க வாயை பத்திக்கிட்டு போயிருங்க. யாரை பார்த்துட்டு வாயை பத்திட்டு போக சொன்னேன்?
எம்மா சை நிப்பாட்டுங்கம்மா, ஒரு தண்ணி கேட்டதுக்கு இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டமா? இனிமே எவட்டையுமே நான் தண்ணியே கேட்க மாட்டேன், நானே போய் கோரி குச்சிக்கிறேன். நல்லா வந்து வாட்சர் கால் வல ரெண்டு பேரும் ஒருத்திட்ட ஒண்ணு பேச முடியல.